அதெல்லாம்புரிஞ்சிக்கிற அளவுக்கு நோக்கு பக்குவம் பத்தாது.
யார் எனக்கு பக்குவம் பத்தாதா? <laughs> நீ விஷயத்தை சொல்லு, எனக்கு எந்த அளவுக்கு பக்குவம்னு அப்புறமா நான் காமிக்கிறேன்.
ஓகே, பசுமாடு எப்படி கத்தும்?
பசுமாடு அம்மா,
கரெக்ட். அது ஏன் அப்படி கத்துது?
அதுக்கு பசி, வைக்க புல்லு இல்லைன்னா புண்ணாக்கு தேவை, அதுக்காக அப்படி கத்து.
குட். மானு கொஞ்சம் ஃபீலிங் கூட கத்துனா?
ஃபீலிங், கண்ணு குட்டிக்கு பசி, அதுக்கு பால் கொடுக்கணும், அதுக்காக அம்மா அப்படின்னு ஃபீலிங் கூட கத்துது.
Very good.
Don't touch me, come to the point.
மானு கத்துனா தனக்கு பசி, மா அந்த கொஞ்சம் ஃபீலிங் கூட கத்துனா கண்ணு குட்டிக்கு பசி.
எக்ஸாக்ட்லி.
ஆனா இந்த கத்தல் எப்படி இருக்கு?
இது வேற மாதிரியா அடி வயித்துல இருந்து சத்தம் வருதே.
அந்த ரெண்டு கத்தலுக்கும் இந்த கத்தலுக்கும் வித்தியாசம் இருக்கும். No? Here also lot of difference is there, no?
Yes.
Why?
தனக்கு பசின்னு கத்தி கேள்விப்பட்டிருக்கேன், தன்னுடைய குழந்தையான கன்றுக்கு பசின்னு மா ஃபீலிங் கூட கத்தியும் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
ஆனா அது ரெண்டும் இல்லாம அடி வயித்துல இருந்து ஒரு மாதிரியா மா அப்படின்னு கன்ஃபியூஸா சத்தம் வருதே, ஏன்?
ஏ
என்ன டேய், அறிவு கெட்டவன, மூணு நாளா அக்கம் பக்கத்துல யாரையும் தூங்க விடாம உன் பசுமாடு இப்படி கத்திக்கிட்டே இருக்க. நீ மட்டும் ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கிட்டா சரியா போச்சா? அப்பப்ப பசுமாட்டை காளைகிட்ட சேர்க்கணும்னு உனக்கு தெரியாது?
புரியுது புரியுது, அந்த டாபிக் மறந்துடுவோம்.
அதெல்லாம்புரிஞ்சிக்கிற அளவுக்கு நோக்கு பக்குவம் பத்தாது.
யார் எனக்கு பக்குவம் பத்தாதா? <laughs> நீ விஷயத்தை சொல்லு, எனக்கு எந்த அளவுக்கு பக்குவம்னு அப்புறமா நான் காமிக்கிறேன்.
ஓகே, பசுமாடு எப்படி கத்தும்?
பசுமாடு அம்மா,
கரெக்ட். அது ஏன் அப்படி கத்துது?
அதுக்கு பசி, வைக்க புல்லு இல்லைன்னா புண்ணாக்கு தேவை, அதுக்காக அப்படி கத்து.
குட். மானு கொஞ்சம் ஃபீலிங் கூட கத்துனா?
ஃபீலிங், கண்ணு குட்டிக்கு பசி, அதுக்கு பால் கொடுக்கணும், அதுக்காக அம்மா அப்படின்னு ஃபீலிங் கூட கத்துது.
Very good.
Don't touch me, come to the point.
மானு கத்துனா தனக்கு பசி, மா அந்த கொஞ்சம் ஃபீலிங் கூட கத்துனா கண்ணு குட்டிக்கு பசி.
எக்ஸாக்ட்லி.
ஆனா இந்த கத்தல் எப்படி இருக்கு?
இது வேற மாதிரியா அடி வயித்துல இருந்து சத்தம் வருதே.
அந்த ரெண்டு கத்தலுக்கும் இந்த கத்தலுக்கும் வித்தியாசம் இருக்கும். No? Here also lot of difference is there, no?
Yes.
Why?
தனக்கு பசின்னு கத்தி கேள்விப்பட்டிருக்கேன், தன்னுடைய குழந்தையான கன்றுக்கு பசின்னு மா ஃபீலிங் கூட கத்தியும் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
ஆனா அது ரெண்டும் இல்லாம அடி வயித்துல இருந்து ஒரு மாதிரியா மா அப்படின்னு கன்ஃபியூஸா சத்தம் வருதே, ஏன்?
ஏ.
என்ன டேய், அறிவு கெட்டவன, மூணு நாளா அக்கம் பக்கத்துல யாரையும் தூங்க விடாம உன் பசுமாடு இப்படி கத்திக்கிட்டே இருக்க. நீ மட்டும் ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கிட்டா சரியா போச்சா? அப்பப்ப பசுமாட்டை காளைகிட்ட சேர்க்கணும்னு உனக்கு தெரியாது?
புரியுது புரியுது, அந்த டாபிக் மறந்துடுவோம்.